தமிழக அரசியலில் முரண் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வைகோ கோபால்சாமி அவர்கள் தான். அவர் என்ன சொல்றாரு, எப்படி மதிமுக ஆரம்பிக்கப்பட்டது, கலைஞர் கொலை பண்ண வந்தவன், ஆனால் என்னோட உயிர் உள்ளவரை கலைஞர் அவரை வந்து போற்றினவன், ஆனால் கலைஞரை கொலை பண்ணவன் அப்படின்ற என்னை ஒரு பழி சுமத்தி என்னை கட்சியிலேருந்து நீக்கினாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு பர்டிகுலர் ரீசன் பேக்ரவுண்ட்னால நான் இந்த கட்சி ஆரம்பிக்க வேண்டியதாக இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதை பார்க்குறோம். இப்போ அவர் என்ன சொல்றாரு, அவருடைய மகன் தலைமை பொறுப்புக்கு வருது ஒரு முட்டு கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட 99% மதிமுக உறுப்பினர்கள் வந்து அவரை துரை வைகோ தான் வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை என்னால் மறுக்க முடியாது. அதனால ஒரு ப்ராப்பர் ப்ராசஸ், எலக்ட்ரல் ப்ராசஸ், அதாவது உள்கட்சியோட எலக்ட்ரல் ப்ராசஸ் படி திரு துரை வைகோ வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு முரணான ஒரு பேச்சை அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல்வாதிகள்லயே அதிகமாக நடிக்கக்கூடியவர் அப்படின்னு அதை பார்த்தாலே தெரியும், பச்சையா தெரியும் ஆக்டிங் பண்றாரு அப்படின்னு. பெரிய அப்படியே உணர்ச்சி புலம்பாக அப்படியே கொந்தளிப்பாரு. இப்போ உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்டிடி தலைவர் பிரபாகரன் அவருடைய அம்மா ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தாங்க, சிங்கப்பூருக்கு போனாங்க. அப்புறம் இங்கே வந்துட்டு ஏர்போர்ட்லேயே வந்து திருப்பி அனுப்பப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த நேரத்தில் இப்போ நீங்கள் சொல்றீங்களே, நான் அவரை உயிராக மதித்தேன்னு, அந்த உயிராக மதித்த கருணாநிதி அவர் என்னென்னலாம் சொன்னாருன்னு பழைய வீடியோலாம் தெரிஞ்சிங்கன்னா தோணுனீங்கன்னா அப்படி இருக்கும். இன துரோகி, குல துரோகி என்னென்னலாம் இருக்குதோ அப்படின்னு. ஸ்டாலினை பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிறத அவருடைய அறிவு, திறமை, புத்திசாலித்தனத்தை குறித்து அவர் வந்து அவ்வளவு வீடியோ பேசியிருக்கிறார்.
வாரிசு தலைமையை எதிர்த்தவர்.
எதிர்த்தவர். ஆரம்பிச்சதே அதுக்காக தானே மதிமுக. கடைசியில இப்பொழுது அந்த வாரிசுக்காகவே இப்ப கட்சியில இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களா கண்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப கருணாநிதி எப்படி இவர் மீது துரோகி பட்டம் சூட்டினாரோ அதே போலதான் மல்லை சத்யாவுக்கு இவர் துரோகி பட்டம் சூட்டி இருக்கிறார். கடந்த 2 நாட்களாக இந்து தமிழ் திசையில மல்லை சத்யா அவர்களுடைய விரிவான பேட்டி வந்துட்டு என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறது. இப்ப இவர் சொல்றதே எவ்வளவு பொய் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா ஒரு பொய்யை வந்து ஒரு எமோஷ்னலா சொன்னா எல்லாரும் நம்புவாங்க அப்படிங்கிறது வைகோ. அது டிப்பிக்கல் திராவிட பாணின்னு வச்சுங்களேன். பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு எத்தியோப்பியா, ஆப்பிரிக்கா கண்டம், சவுத் அமெரிக்கா அங்கெல்லாம் போயிட்டு அவங்க அன்னைக்கு கூலி வேலை பார்த்துட்டு வயலுக்கு போயிட்டு வந்து இந்த மீட்டிங் கேட்கறதுக்கு வந்திருப்பான். அவன்கிட்ட வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ எப்படி போராடினாரு, சேகுவேரா என்ன செஞ்சாரு, மாசே துங்க என்ன பண்ணாருன்னு பல வரலாறுகள்ல அவங்கள்ட்ட பேசுவாங்க. கடைசியில் அப்படி இப்படி சுத்தி வளைச்சு வந்து கடைசியில திராவிடம் அந்த விஷயத்தை தான் பேசுவாங்க. இது மாதிரி ஒரு உணர்ச்சி புலம்பாக பேசி அப்படியே ஒன்றும் இல்லாத விஷயத்தை வந்து இவங்க அப்படியே நேரேட் பண்றதுலயே இவங்க அப்படியே அதுல நடுப்புற அழுக, துண்டை தூக்கி போடுறது, இது மாதிரி ஒரு டிராமாட்டிக்கலா பல விஷயங்களை பேசியே பழக்கப்பட்டதுனால இப்போ அவர் சொல்றாங்க 350 கோடி ரூபா அப்பொழுது அவைத்தலைவராக இருந்தவர் ஆட்டையை போட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னாரு. அந்த அவைத்தலைவர் யாரு? அதாவது இவரோடு கிட்டத்தட்ட ஒரு 8 மாவட்ட செயலாளர்களும் தான், அதுல இருக்கக்கூடிய தலைவர்களை தான் அதுல ஒருத்தர் சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு எல் கணேசனை சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். அவர் தான் இப்போ அவைத்தலைவராக இருந்தார். முதல்ல 350 கோடி ரூபாய் இவருக்கு எப்படி திடீர்னு கட்சியை உடைச்சிட்டு வந்தவர்கிட்ட எப்படி 350 கோடி ரூபாய் இருந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லை அப்படின்னு. அதே போல 90% பேர் கட்சிக்காரங்களாம் சேர்ந்து தான் துரை வைகோவை வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு. அந்த நடந்த கூட்டத்துல இப்படி ஒண்ணு நடக்க போது, இப்படி எல்லாரும் இது ஓட்டளிப்பு மாதிரி நடத்தி எல்லாரும் அவரை தேர்ந்தெடுக்க போறோங்கிற ஒரு அஜெண்டாவே இல்லாமல் நடத்தப்பட்ட கூட்டம் அப்படிங்கிறது தான் மல்லை சத்யா பதிவு செய்யறார். வேண்டா வெறுப்பாக சில பேர் உள்ள இருந்தாங்க, இல்லைன்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த நேரத்திலேயே அந்த கூட்டத்தை விட்டு வெளியில போனவங்க எல்லாம் உண்டு அப்படின்னு இவங்க போனாங்க. எல்லா ஆட்களையும் இவர் வந்து துரோகி பட்டம் தான் சூட்டி இருக்கிறார் அப்படிங்கிறது ஒண்ணு. அடுத்தது பட்டியல் சமூகத்திற்காக நான் என்னென்னலாம் செஞ்சேன்னு நடுப்புற ஒரு பெரிய பட்டியல் வாசிச்சார். என்னன்னா அவர் வீட்டிலேயே இருந்த உதவியாளர் அவருக்குன்னு, அந்த உதவியாளருக்கு சீட்டு நான் தான் கொடுத்த நகராட்சி அந்த இதுல பஞ்சாயத்து அந்த எலெக்ஷன்ல அப்படிங்கிறது. அந்த ரிசர்வ்டு கான்ஸ்டிடியூஷன்ஸ், ரிசர்வ்டு அந்த பதவிக்கு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தார் தானே நீங்க நிறுத்தி ஆகணும். அதே போல ஒரு எம்பி அந்த பக்கம் பொள்ளாச்சியில யாரா நிற்கிறதுக்கு அதுவும் அந்த நேரத்துல வந்து ரிசர்வ்டா இருந்திருக்கு. அந்த நேரத்துல ஒருத்தர் கொடுத்துருக்கு. மல்லை சத்யா தான் சொல்றாரு, நீங்க பொது தொகுதியில என்னைக்கு கொடுத்துருக்கீங்க? இப்ப என்னன்னா ஒரு நேரத்திலே ஏன்னா இது திராவிட பாரம்பரியத்திலேயே மல்லை சத்யாவும் இருந்ததுனால அவர் சொல்லியிருக்காரு, எப்படி இருந்தாலும் இதுதான் நடக்க போகுதுன்னு அவர் அனுமானிச்சிருப்பார் போல இருக்கு. அவர் சொல்றாரு, துரை வைகோ அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருந்திருக்காரு. அப்ப சொல்றப்ப இல்ல அப்ப சீன் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நான் எந்த பதவிக்கும் வரமாட்டேன்னு அப்படி இப்படின்லாம் இந்த அதாவது நான் மாட்டேன் என்று சொன்னார், அடுத்த ஒரு மாசத்துலயே 2 மாசத்துலயே அதை செய்வேன் அப்படிங்கிறது அர்த்தம் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்காரு. நான் எலெக்ஷன்லேயே நிற்க மாட்டேன்னு மதுரையில் ஒரு தடவை சொன்னார். கரெக்டாக மூணாவது அடுத்த 2 மாசத்துல வந்து என்னை வந்து எலெக்ஷன்ல நிற்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி
நம்ம கூட பார்த்தோம், உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வருமான்னு கேட்டதுக்கு வந்து இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஆனா கடைசியில வந்தாரு பாருங்க.
வந்து அது போல துரை வைகோ அது மாதிரி தான் சொல்லியிருக்காரு. திருச்சியில எலெக்ஷன்ல என்ன எம்பியா இருக்காரு. இப்போ வந்து ஒரு குற்றச்சாட்டு, நீங்க வந்து மத்திய அரசுல வந்து அமைச்சராவீர்களா, பாஜகவோட உறவு இருக்குமான்னா பிளாட்டண்டா எங்கேயும் இல்லைன்னு அவர் சொல்லலை. இந்த வந்து ஊடகங்கள்ல செய்தி வந்ததும் என் சொந்தக்காரங்க பல பேர்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, வாழ்த்து தெரிவிக்கிறாங்க.
அப்படின்னு அவர் பதிவு சொல்றாருன்னா, அப்படின்னா உள்ளுக்குள்ளாரே அவருக்கு அந்த சந்தோஷம் இருக்கிறதா அப்படின்னு மல்லை சத்யா கேட்டிருக்கிறாரு. இப்ப மல்லை சத்யா இருக்கக்கூடிய பொறுப்புக்கு நான் அந்த பொறுப்புல இருந்து விலகிக்கிறேன், அந்த பொறுப்புக்கு வந்து துரை வைகோ வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே வைகோ வெகுண்டு இருந்துட்டாராம். நீ ரிசைன் பண்ணி அதுல துரை வைகோ வரதா, நீயும் அவரும் ஒன்றா அப்படிங்கிறப்பதான் அப்போதுதான் மல்லை சத்யாவுக்கு உரைச்சிருக்குது. இவ்வளவு 35 ஆண்டுகள் இந்த கட்சியில இருந்தா கூட நம்மளை ஒரு பட்டியல் சமூகத்தை இருந்தா நீனும் என் துரை வைகோவும் ஒன்னாடா அப்படின்னு, அதாவது பார்ட்டி லா படி ஒரு பட்டியல் சமூகத்தை இருக்கவங்கிறதுக்காக எனக்கு கொடுத்துருக்கீங்க, அந்த இதுல இவர் வரமாட்டாரு, நீ அவரும் ஒன்னா அப்படின்னு கேட்டதுல இருந்து இந்த திராவிடம்ங்கிறதுல இதற்கு பின்னால இருக்கக்கூடிய வெளி பேச்சுக்கு வேணா இவங்க சமூக நீதி சமநீதின்னு பேசலாம், உள்ளுக்குள்ளார இவங்கள்ட்ட அந்த ஜாதி கெட்டுப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் அப்படின்னு மல்லை சத்யா பதிவு செய்கிறாரு.
குடும்ப நீதி குடும்ப நீதி தான்.
அதுதான் உண்மையும் கூட. அவர் பகுதியில வந்து சில கோயில்கள்ல வந்து பட்டியல் சமூகத்திற்கு போக முடியாத ஒரு சூழல் இருந்தது. அதை உடைப்பதற்காக RSS பல வேலைகளை அங்கு செய்திருக்கிறதுங்கிறது RSSல மிக முக்கியமான பொறுப்புல இருந்தவர் நம்மள்ட்ட சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வெளியில வந்து சமநீதி சமூக நீதினு பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ளார எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். ஆகவே இவர் உணர்ச்சி புலம்பாக பேசினாலும் எரிமலையாக வெடிச்சாலும் திராவிடத்தின் போர்வாள்னு வெளியில பேசினா கூட இவர் வந்து ஒரு கோபாலகுபுரத்தின் ஒரு அடிமையாக கடைசியில ஆயிட்டாரு.
திராவிடத்தின் போர்வெல், ஒரு போர்வெல் தான்.
ஸ்டாலினுடைய அடிமையாக ஆகிவிட்டார். இன்னொரு அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்குன்னு தான் நம்ம இவரை பார்த்தோம் கேட்கணும்.